இந்த தசாபுக்தி அப்படிங்கிறது பிறந்த நட்சத்திரத்தை வச்சு தான் நம்ம கணக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒருத்தங்களுக்கு வந்து பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது உதாரணமாக கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னா இன்றைக்கி அவங்களுக்கு குரு தசை போகுது. அவங்களுடைய 42 45 வயசுக்கு குரு தசை எங்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் குரு தசை நடக்குது. இது எல்லாருக்குமே தெரிந்தது தான். இந்த குரு தசை நம்ம ALPயில் எந்த விதமாக பயன்படுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஒரு நண்பர் வந்து பிறந்த நட்சத்திரங்கிறது உங்களுக்கு மகர ராசியில் பிறந்திருக்கிறாரு. மகர ராசியில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு மீன ராசியில் தசாபுக்தி போகுது. அப்போ அவருடைய லக்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருக்கக்கூடாது. சிம்ம லக்னமாகவோ துலா லக்னமாகவோ இருக்கும்போது அந்த அந்த 10 வருஷ காலம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளையும் நோயையும் ஒரு அவமானத்தையும் ஒரு தண்டனையும் தரக்கூடிய ஒரு காலமாக அமையுமானா கண்டிப்பாக அமையும். எப்போதுமே நம்ம பிறந்த லக்னத்திற்கு தான் தசாபுக்தி அப்படிங்கிறது நண்பர்கள் சொல்லுவாங்க. இதே ஒரு நண்பர் வந்து பிறந்த லக்னம்ங்கிறது மிதுன லக்னமாக இருந்து இன்னைக்கு தசாபுக்தி வந்து 10ஆம் இடத்துல நடக்கிறது, அதுவும் நீர் ராசியில் இருக்குது, நீங்கள் வெளிநாட்டுக்கு சொல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பிறந்த லக்னம் மிதுன லக்னம், தசாபுக்தி மீன ராசியில் நடக்கிறது, உங்களுக்கு வந்து பிறப்பு லக்னத்திற்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்னு சொல்லுவோம். அதே லக்னத்திற்கு சிம்ம லக்னமாக ஒருத்தருக்கு இருக்குது, ஒரு 35 25லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தசாபுக்தி அவங்களுக்கு பெரும் பிரச்சனைகளை கொடுக்கும், அரசு தண்டனையே கொடுக்கும். இதே ஒரு 50லேருந்து 60 வயசுக்குள்ள Thulam லக்னம் அவங்களுக்கு அக்ஷய லக்னமாக இருக்கும்போது அதே மீன ராசியில நடக்கக்கூடிய தசாபுக்தி அப்படிங்கிறது நோயை கொடுக்கும், பரம்பரையில பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.